ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். முல்லை செடி எப்படி பராமரிக்கிறதுன்றதை பற்றி சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Wow!
ஒரே நாள் தான் விட்டேன், மறந்து விட்டுட்டேன். ஒன்று ரெண்டு தானே பூக்குது, இது போய் பறிக்கலாம் அப்புறமா பறிச்சிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். நேற்று ஒர்க்கு வேறு வீட்டில், நேற்று வருஷப்பிறப்பு இல்லைங்களா, அதனால் அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு சரி போய் பறிக்கலான்னா மறந்தே விட்டுட்டேன். எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்கொள்ளா காட்சி. எனக்கு தோட்டத்தை போய் பார்த்ததுமே அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சரி நம்ம மட்டும் இப்படி இவ்வளோ செடிங்களை இவ்வளோ பூவு இப்படி யூஸ் பண்ணுறோமே, நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு நான் உங்களுக்கு சொல்லணுன்ட்டு இதை சொல்கிறேன். ரியலாக இதை கேட்டுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த செடிக்கு நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னென்னா, வெயிலில் இது வெயிலே இருக்குது, அதனால தான் இது இந்த மாதிரி நல்லா பூத்து குலுங்குது. நீங்களே உதாரணம் சொன்ன பார்த்தீங்களா, கீழே இருந்த செடிக்கு நிழல் இருந்த செடி எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. அந்த இது அந்த மாதிரி ஆகாது. ஏன்னா இது வெயிலில் இருக்குது. நான் எவ்வளோ இதுக்கு என்ன பண்ணணும்னா, அப்பப்போ இது பூக்கிறதுக்கு காரணம் என்னன்னு மெயினாக தெரிஞ்சுக்கோங்க. நான் வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா கலரி விட்டு நல்லா உரம் கொடுப்பேன்.
Wow!
மேலே லிக்யூடாக இது தெளிக்கணுன்னே அவசியம் இல்லை, இருந்தாலும் அதுக்கும் தெளிச்சிடுவேன். நல்லா உரங்கள் நான் எல்லா உரங்களும் வாரத்தில் 3 நாள் 2 நாள் கொடுத்துருவேன் கண்டிப்பாக உரங்கள். தண்ணி மட்டும் இது வந்து நீங்கள் இது ஒரு சாதனையாக எடுத்துக்கோங்க. இது வந்து கீழே நீங்கள் சொல்கிற மாதிரி ஈஸியாக நீங்கள் பார்க்குறீங்களே, நீங்கள் என்னடா இவங்க இவ்வளோ ஈஸியாக வளர்க்குறாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இவ்வளோ வளருதுன்னா நான் அந்த அளவுக்கு இதுக்கு இப்போ ரொம்ப கஷ்டப்படுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கை குத்திக்கணும், கஷ்டப்பட்டு எல்லாமே கொடுக்குறேன் உரங்கள் எல்லாம். இதுக்கு ரெண்டு வேளையும் தண்ணி நல்லா ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி கிளறி மண்ணை கிளறிட்டு தண்ணி ஊற்றுங்க. அப்படியே ஊற்றுனீங்கன்னா அந்த கீழே இருக்கிற மண்ணெல்லாம் இறுகி போயிட்டுருக்கும். ஒரு ஒரு முறையும் நான் இதை தான் சொல்வேன் உங்களுக்கு, கம்பல்சரி நீங்கள் கீழே இறுகிட்டு இருக்கும், அதனால் நீங்கள் கிளறி விட்டு தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் நல்லா செடி தளிஞ்சி வரும்.
Wow!
இந்த செடி பாருங்கள், இன்னும் இது பூக்கும்போது நீங்கள் என்ன சொல்வீங்களோ தெரியாது. மல்லி இதோ இது அடுத்த செடி, அந்த செடி வேறு, இது இன்னொரு செடி. இப்போ பார்த்தீங்களா, அது இன்னொரு செடி, இது வேறு செடி. இதில் வந்து பாருங்கள் எல்லாமே செடி இவ்வளோ பூ பூத்துருக்கு. கனகாமரமும் பூக்குது, இதுவும் பூக்குது. இதுக்கும் நான் வந்து அவ்வளோ பார்ட் வந்து ரொம்ப பெருசாக வச்சுருக்கேன். அதில் எப்போவுமே சின்ன பார்ட்டாக வைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் க்ரோ பேக் வந்து பெருசாக வச்சிங்கன்னா நீங்கள் செடி வர்றதுக்கு வளர்கிறதுக்கு, நம்ம அதுக்கு உரம் கொடுக்கறதுக்கு, மண்ணை கிளறி விட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு, எல்லாத்துக்கும் ஃபுல் யூஸாக இருக்கும். நீங்கள் அது மாதிரி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டிப்ஸு சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் வந்து முதல் விஷயமா 2 வாரத்தில் 2 முறை கிளறி விட்டு நம்ம வீட்டில் கிடைக்கிற காய்கறி கழிவுங்க, டெய்லி அந்த வெங்காயம் எல்லாம் அரியிறோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை இன்னைக்கு வெங்காயம் எல்லாமே காய்கறி கழிவுங்க எல்லாமே சேர்த்து வச்சு ஒன்றுத்தில் போட்டு ஊற வச்சிடுங்க. ஊற வச்சிட்ட பிறகு அப்புறமா எடுத்துன்னு வந்து செடிங்களுக்கு கொடுங்க. பாருங்கள், இதுவும் ப்ரூனிங் பண்ணி விட்டேன். ப்ரூனிங் பண்ணி விட்ட வாசம் இது இந்த அளவுக்கு பூக்குது. இப்போது இது ஒரு வாரமாக இது பூத்துட்ருக்கு. இப்போ இது முடிஞ்சதுமே இதை கட் பண்ணி விட்டுருவேன். நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை கட் பண்ணி விடுங்க. இது முடிஞ்சதுமே நான் கட் பண்ணும்போது வீடியோ போடுறேன். எந்த லெவலில் கட் பண்ணால் இது மாதிரி திரும்பவும் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. கட் பண்ணி விட்டு உரம் கொடுக்கறதுக்கு தவறவே தவறாதீங்க. உரம் நல்லா ஃபுல்லாக கொடுங்க. 2 முறை கொடுங்க. வாரத்தில் 2 முறை உரம் கொடுங்க. அரிசி கழுவுன தண்ணி விடவே விடாதீங்க. அரிசி கழுவுன தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த அரிசி கழுவுன தண்ணி டெய்லியும் வேஸ்ட் பண்ணாமல் அந்த செடி கொடுத்துட்டு வந்து பாருங்கள் எப்படி தாறுமாறாக பூக்குது. நீங்களே பார்க்குறீங்க. நான் வந்து உங்களுக்கு போலியாக சொல்லலை, உண்மையிலேயே பாருங்கள் எந்த அளவுக்கு பூக்குதுன்னு சொல்லிட்டு. நேற்று விட்டுட்டேன், 1 2 பூக்குதோ என்னவோ சரி போய், ஆனால் அறுக்கணுன்னு தோணிச்சு. ஏறி மாடி மேலே ஏறி வந்து அறுக்காமல் முடியாமல் விட்டுட்டேன் நான். இவ்வளோ பூ பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே இன்றைக்கி இது வரைக்கும் அறுத்துட்டேன். அறுவடையே பண்ணுறது போல் நீங்கள் அப்படியே பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க கம்பல்சரி. இதை பாருங்கள், நீங்களே பார்க்குறப்பெல்லாம் தண்ணி எப்படி தெளிச்சிட்ருக்கேன், எப்படி தண்ணி விடுறேன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துக்குங்க. இது மாதிரி தண்ணி விட பழகிக்குங்க. செடிக்கு தண்ணி எவ்வளோ விடுறோமோ அவ்வளோவும் செடி நல்லா செழிப்பாக வரும். வந்து பாருங்கள், இந்த ரோஸ் இன்னும் அழகாக இருக்குது. இது மாதிரி கொத்து கொத்தாக பூக்கணும் நம்ம செடிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கம்பல்சரி உரமும் ப்ளஸ் காய்கறி கழுவுன தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி, உரம்னா ஆர்கானிக்காக நான் என்ன கொடுக்குறேனோ அந்த காய்கறிங்களுக்கு காய்ங்களுக்கெல்லாம் என்னென்ன கொடுக்குறேனோ அதை தான் நான் தரேனே தவிர நான் வந்து அந்த பூச்சி மருந்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்து போடுறதே கிடையாது. எல்லாமே ஆர்கானிக்காக வளர்க்குற செடி தான். நீங்கள் அது மாதிரி போட்டு நீங்களும் என்னை போல் செழிப்பாக காய்கறிங்கெல்லாம் வளர்த்து எல்லாம் பயன்பெறுங்க. பாருங்கள், இந்த பச்சை மிளகா எல்லாம் வெண்டைக்காய் நானே உருவாக்கிறேன் வெண்டைக்காய் அந்த விதையை. இது மாதிரி நீங்களும் செய்யுங்க. உங்கள் வீட்டில் செடி வைங்க. செடி வச்சு இது போல் சந்தோஷமாக வாழ பழகிக்குங்க. எல்லா செடியும்.